என்ன இதெல்லாம்?
எஜமான்.
நமக்கு தான் வரல இல்ல, விட்டுடுங்க.
Not bad, not bad. Now you.
நாம தான் வந்தாச்சு, மும்பை போயாச்சு.
ரெட்டு வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எப்பட்றா போடலான்னு யோசிக்கும் போது வசமாக வந்து மாட்டிக்கிட்டு கிட்டத்தட்ட எட்டு மாதம் இருக்கும், எட்டு இல்லை பத்து மாதம் கிட்ட இருக்கும் இந்த சாங் வந்து. இன்னுமே இந்த சாங்கு கேட்டாலே எனக்கு ரெட்டு மட்டும் தான் ஞாபகம் வருது. இந்த சாங்குக்கு எத்தனை பேர் ரீல்ஸ் பண்ணாலும் சரி, ரெட்டு தான் இப்போவும் டாப்பு.
அண்ணனை எவனாவது அடிக்க வந்தா அவன் கையெடுக்கிற முதல் ஆள் நானு. நான் முன்னாடி போகாம வேற யாரா போவா?
நீயாவது கையை தான் எடுப்ப. ஆனா நான் அவருக்கு உயிரே கொடுப்பேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
உனக்கு கல்யாண ஆசை வந்துருச்சுன்னா ஒரு பொண்ணு பாருன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் பொம்பளை தான் இப்படி அலையிற? உன்ன மாதிரி மோசமான ஆளை நான் பார்த்ததே இல்ல. அசிங்கமா இல்ல?
சில பேருக்கு பதவி மேல ஆசை, சில பேருக்கு பணத்து மேல ஆசை, எனக்கு பொம்பளை மேல ஆசை, அவ்வளவுதான்.
இந்த ரீப்ளே வந்து பசங்க எல்லாருக்குமே இல்லை, இது வந்து அந்த கமெண்ட் பண்ண அவனுக்கு தான். என்ன கமெண்ட் பண்ணி வச்சுருக்கானா, வா உன் ஆசை தீர என்ன அனுபவிச்சுக்கணும் கமெண்ட் பண்ணி வச்சுருக்கான். ஆமாம், இவர் வந்து ஆம்பளை மியா கலீஃபா, இவனை வந்து அனுபவிக்க.
இன்னும் சொல்றேன் கேளு, இந்த இந்த பனை மரம் பனை மரம் இருக்குல்ல, பனை மரத்துல வச்சு அப்படியே ராவு செத்த பயல.
அழகு அவள் கண்ணழகு, அவள் போல் இல்லை ஒரு பேரழகு.
வந்து விட்டால் வசந்த சேனை.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதலன் நான் தான் என்று என்று.
அழகும் அழகு அவள் பேச்சழகு.
கவுன்சில் ஆஃபீஸர், சில பொண்ணுங்க தான் பார்க்கவும் அழகா இருப்பாங்க, குரலும் இனிமையா இருக்கும். என் ஆளுக்கு ரெண்டுமே சூப்பரா அமைஞ்சிருக்கு. மொத்தத்துல I am ஒரு லக்கி மேன்.
லக்கி மேன் தான், லக்கி மேன் தான். உலகத்தில் இருக்கிற அழகான பொண்ணுங்களாம் கரெக்ட் பண்ணிடுவானுங்க. கரெக்ட் பண்ணி அதை வச்சு குடும்பம் நடத்தினா கூட பரவாயில்ல. இவனுங்க என்ன பண்ணுவானுங்க, அதை வச்சு இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பண்ணி காசு சம்பாதிப்பானுங்க. நம்ம உட்காந்து அதை பார்த்துட்டு இருக்கணும், அவ்வளோதான்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
டேய், ஐயோ, நீ எங்கடா இங்க?
நீங்க தான் இங்க வந்து நாலு மணி நேரமா என்ன கட்டி புடிச்சு படுத்துட்டு இருந்தீங்க. நானூறு ரூபாய் கூட்டிட்டு போங்க.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க ப்ளீஸ்.
உண்மையாகவே இப்போ இன்ஸ்டாவில் தற்குறி மாதிரி பண்ணுவாங்க தெரியுமா, அவங்களுக்கு தான் நல்லா ஃபேம் கிடச்சி நல்லா ஃபேமஸ் ஆகிறாங்க. உண்மையாகவே டேலண்ட் இருக்கிறவங்களாம் கீழேயே இருக்காங்க, மேலே வரைய மாட்டேங்காங்க. அவங்கள யாரும் கண்டுக்கிறதே கிடையாது. உண்மையாகவே டேலண்டாவோட இருக்காதீங்க, தற்குறியாக இருங்க, அப்போ தான் நீங்கள் வளர முடியும்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
லூஸ் மாதிரி சிரிச்சிட்டு போறாங்க. கல்யாணம் முடிச்சு அவங்க அது கூட சிரிச்சிட்டு ஓடுறது அங்கிட்டு இங்கிட்டு வேலையை வச்சிருக்காங்க.
அப்படின்னா பிடிச்சிருக்கு நான் என்னடா.
நல்லா இல்ல, அதை விட இது நல்லா இல்ல, நல்ல வித்தியாசமா கொடுங்க.
நல்ல வேளை நீ எதுவும் செய்ய
எப்பவாவது எதுவும் பண்ணாம இருந்து பாருங்க. Eat five star, do nothing.
அதாவது நம்ம பூஜா மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு பூஜா மாதிரி அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடணும்னு பார்த்தா நம்ம ரஜினி மாதிரி அங்கங்கன்னு நடந்துகிட்டே இருக்கு. அந்த பொண்ணுக்கிட்ட போய் சொல்லி நிப்பாட்டுங்கப்பா, நீ பூஜா மாதிரி டான்ஸ் ஆடணும், ரஜினி மாதிரி நடக்கக்கூடாதுன்னு
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர நிறுத்துற அவனை பைத்தியக்கார.
ரேஷன் கார்டுல போடுவாங்க பாரு அரிசி, செல்லம் நேரு வீட்டு பொண்ணுதான் என்னோட இளவரசி.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
என் பேராச நூறாச கேட்கையில் அடித்தேன் மல்லி நீ என்ன.
இந்த மாதிரியெல்லாம் வீடியோ போடுறானுங்க தெரியுமா, அவனுங்களுக்குலாம் கல்யாணமே ஆகக்கூடாது. அப்படி கல்யாணம் ஆச்சுன்னா நைட்டோட நைட்டு அவன் பொண்டாட்டி ஓடி போயிடணும் அடுத்தவங்க கூட. இல்லாட்டா அப்படி கல்யாணம் ஆனால் வயசான கிழவி கூட கல்யாணம் ஆகணும்.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு, பயப்படாதடா.
இது எப்படி தெரியுமா இருக்குது?
இவங்களோட டான்ஸு, இவங்களோட தொப்பை, இவங்களோட ட்ரெஸ் எல்லாம் பார்க்கும்போது கும்பாட்டம் ஆட வேண்டிய பத்து பொருத்தமும் பக்காவாக இருக்குது. இந்த இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பண்ணுறதை விட்டு போட்டு நேராக கும்பாட்டம் ஆட போங்க, காசாட்டம் நிறைய கிடைக்கும்.
ஏன்னா ஒருத்தன் கிடைச்சான்னா என்ன வேணாலும் பேசுவீங்க, அதுக்கு நான் தான் கிடைச்சேன். சரி விடுங்க, வேற ஏதாவது பேசுவோம். சீக்கிரம் அவ்வளவு.
நான் நடிச்ச அஞ்சு படங்கள்லயுமே த்ரீ ஹவர்ஸ் ஆகும், ஃபோர் ஹவர்ஸ் ஆகும் ஷூட்டிங் சொன்னாங்க. என்னோட சீனை டக்குன்னு நான் போய் நடிச்சு கொடுத்து ராமசாமி டக்கு டக்குன்னு வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா வந்து ஆச்சரியப்பத்தோட பாட்டாங்க. ஹீரோ ஹீரோயின்ஸ், நான் ஒரு லேட்டஸ்டா அஞ்சாவது படம் நடிச்சேன். ஹீரோ ஹீரோயின்ஸ் போய் யாரும் செல்ஃபி எடுக்கல. நான் போனது அவங்களுக்கு அவ்வளவு முகமலர்ச்சி. சார் பசங்க எல்லாம் அப்படி கவனிக்கிறாங்க சார்.
நல்ல வேளை இந்த வீடியோவோட லென்த்தே மொத்தமே இருபத்தாறு செகண்ட் தான். இதுக்கு மேலே நம்ம கேட்டிருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம காதுலேருந்து பிளட்லாம் வந்திருக்காது, நம்மளோட மூளையே கலண்டு வந்திருக்கோம். அப்படி தான் இருக்குது. அண்ணன் வந்து ஒரு தற்கூரி, அந்த தற்கூரிக்கு தான் ஒரு தற்கூரின்னு யாராட்டும் எடுத்து காமிங்கப்பா.
தெருவுக்கு தெரு கிரிஞ்சு பண்றாங்க, அவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க. இப்படி பண்ணா கிரிஞ்சாயிருமோன்னு பயந்து பயந்து நாங்க தான்டா கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு கிரிஞ்சாவே இருந்திருக்கலாம். இதுக்கப்புறம் போனா சேர்த்துக்க மாட்டாங்களே.
இரு தாலி கட்டி போட்டு நானும் வேலை காட்டுவேன்.
காலம் கரிகாலமாய் போச்சு, நாங்க சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லி.
கண்ண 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 உருட்டி உருட்டி என்ன மிரட்டுனா நான் என்ன?
அண்ணா, காபி சாப்பிடுறீங்களா?
காபி சாப்பிடுங்கன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அண்ணா நீ அதான் ரொம்ப சங்கடமா இருக்கு.
எப்படின்னா கூப்பிடுறது?
ஏன் உலகத்துல வேற ரிலேஷன் கிடையாது?
இவங்க ரீல்ஸில் ஒரே ஒரு குறை இருக்குது, என்னன்னா அந்த கொண்டை கட்டியிருந்தாங்க முதல்ல, அது அவுத்து விடும் போச்சுல நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் என்ன சேரி போட்டு வந்து அந்த கொண்டையை அவுத்து விட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும் இன்னும்.
என்னுடைய பேஷன் தான் நான் இதை தேடி
பேஷனா? நான் ஸ்பிளண்டர் பிளஸ்.
இல்ல இந்த காமெடிலாம் நீங்க எல்லாம் பண்ணாதீங்க.
பஸ்ல தொலைச்சு விட்டு அஞ்சாவதா தாலி கட்டி வச்சிருக்கேன். ஏம்மா இந்த ஆளுக்கு நீ அஞ்சாவதா?
ஆமா.
அப்ப உனக்கு இந்த ஆள் எத்தனாவது?
ஏழாவது.
அவன் அவனுக்கு மொதல் மேரேஜே நடக்காமல் இருக்கு. இதில் இவனுக்கு ரெண்டாவது மேரேஜ். மொதல் பொண்டாட்டியை ஒழுங்காக வச்சு குடும்பம் நடத்த வக்கு இல்லை. இதில் ரெண்டாவது கல்யாணம்லாம் நமக்கு தேவைதானா? இருந்தாலும் மொதல் பொண்டாட்டிக்கிட்ட மணி காட்டி டவைஸ் வாங்கின மாதிரி இந்த பொண்ணுக்கிட்டியாட்டம் அதை காட்டாமல் ஒழுங்காக உருப்படியாக வாழு.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.